முருகப்பெருமான் துணை. மகான் டமாரானந்தர் அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞான ஆனந்த நன்னெறி ஞான பண்டிதன் வழிபாடாக தான தரும வழிமுறையோடு தரணியில் அருளும் அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களாக சோபகிருது சால்திங்கள் வல்லமைப்பட முன்னான்கோர் திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள் 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை. வாரமதில் டமாரானந்தர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரம் போகா ஞானப்படை ஜகத்தினில் அரங்கனால் உருவாக்கப்பட உருவாக்கப்பட கலியுக மக்கள் உலகினில் நிலைத்தன்மை பெற குருமார்க்கம் எனும் அரங்கன் குருபரன் வழிபாடு நெறிமுறையை ஏற்று வர நிலவுலகில் எங்கும் சக்தி அறிவுரையாக பிரணவ குடிலின் ஆற்றலாக அறமாக பரவி பரவி எங்கும் பண்பான பக்குவமிக்க படைகளாக பரவி அரங்கன் ஆசி பெற்ற பரோபகாரமிக்க மனிதர்களாக ஆகவே தேற்றம் கூடி அறமும் முருகப்பெருமான் வழிபாடும் மிகைப்பட உலகினில் மாற்றம் முழுமைப்பட ஞானவழி காணும் காணவே குருவருளாகவே கலியினில் வாழும் மக்கள் ஞானவான்களாக அடையாளம் ஞான பண்டிதன் காட்சி கிட்ட கிட்டவே மாற்றங்கள் கூடி குவளையத்தில் ஞான தலைமை தட்டாமல் படைக்கும் சக்திகளாக தனிப்பெரும் ஞான படைகளாக ஆகவே உலகெல்லாம் நிரம்பி அரங்கன் அவதார நோக்கம் சகமெங்கும் நிறைவேறும்படி செப்பிடுவேன் மாற்றம் காணும் மாற்றம் தரும் மாதவசி மகான் அரங்கன் வருகை ஆற்றல் பட உலகறிய நன்மை அகில மாற்றமாக நிகழும். துல்லிய ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.